March மாதம் 28ஆம் தேதி, ஜூன் 28 அந்த டைம் முடியுது.
ஃபேஸ்புக்கில் வரல.
அதுக்கு முதல் கிளைம் பண்ண வேணும். கிளைம் பண்ணாமல் விட்டால் செக்ஷன் 5(1) வச்சு கொண்டு போய் கொடுக்க சொல்லி இந்த சட்டத்தின் பிரகாரம் போய் அதை கிளைம் பண்ணலாம். இந்த இந்த முழு இந்த விவகாரம் சம்பந்தமாக உங்களுக்கு முதல்ல ஒரு விளக்கம் ஒன்று தான் ஏன் நாங்கள் செய்கிறோம்னு சொல்லி, சரியா? காணி உரித்து, அதாவது காணி ஒரு குறித்த காணி ஏற்ற காணி என்ற கேள்வி ஒரு 200 வருஷத்துக்கு முதல் இருக்கையில், சரியா? ஒரு 100 வருஷத்துக்கு முதல் தான் அந்த 100 150 வருஷத்துக்கு முதல் தான் அந்த பிரச்சனை எழுப்பினா. ஏன்னா அதுக்கு முதல் உறுதியல் ஒன்றும் இருக்கையில், சரிதானே? அப்போ சரி வாங்க. அப்போ அந்த அந்த நேரத்தில் அதுக்கு முதல் உறுதிகள் கொடுக்க தொடங்கினது வந்து பிரிட்டிஷ் காலத்தில் தான். 1880ஆம் ஆண்டுக்கு பிறகுதான் உறுதிகள் கொடுக்க தொடங்கினது. அது வந்து அப்போ இருந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் தங்களுக்கு வேலை செய்த ஆட்களுக்கு கிரவுண்ட் கிராண்ட், நாங்கள் கிரவுண்ட் கிராண்ட் நாங்கள் அரசாங்கம் கொடுக்குற காணி அளிப்பு அப்படின்னு சொல்லி கொடுக்குற காணி இருந்தது.
அரசு அளிப்பு.
மற்ற ஆட்கள் வந்து அவைகளுக்கு தெரியும் தங்களோட காணி எது, அது பரம்பரை பரம்பரையாகிறது, இல்லை ஊராருக்கும் தெரியும் இது வெட்ட காணி இது வெட்ட காணி. அதுக்கு சில வித்தியாசமான ஆவணங்களும் இருந்திருக்கலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட விதமான அந்த உறுதி என்ற விஷயம் இருக்கே இல்லை, சரிதானே? அப்போ அரசாங்கம், பிரிட்டிஷ் அரசாங்கம் காணி உறுதிகள் கொடுக்க தொடங்கி ஒரு 40-50 வருஷத்துக்குள்ள அவைகளுக்கு ஒரு பிரச்சனை வந்தது. மற்ற காணிகள் யார் யார் யாருக்குன்னு அவைகளுக்கு உறுதிகள் கொடுக்கணும், சரிதானே? இல்லாட்டி அது அரச காணியா தனியார் காணியான்னு தெரியாது. அதுக்காகத்தான் 1931ஆம் ஆண்டு ஒரு சட்டம் ஒன்று இயற்றினவேல், காணி நிர்ணய கட்டளை சட்டம் ஒன்று. இது இந்த காணி இவருடையது அல்லது இந்த காணி அரச காணி என்று நிர்ணயம் செய்கிறது, லேண்ட் செட்டில்மெண்ட் ஆர்டர், சரிதானே? அது செட்டில் பண்ணுறதுக்கு கொண்டு வந்த ஒரு சட்டம். அந்த சட்டத்துக்கு கீழே என்ன சொல்லியிருக்கேன்டா, ஒரு குறித்த ஏரியாவை சொல்லி இந்த ஏரியாவில் நாங்கள் வர்த்தமானியில் பிரசுரிக்கிறோம் இந்த எல்லையிலேருந்து இந்த எல்லை வரைக்கும், இதுக்குள்ள யாருக்காவது உங்களுக்கு காணி இருக்குது, உங்களுக்கு உரித்து இருக்குன்னு நினைச்சால் நீங்கள் 3 மாதத்துக்குள்ள அந்த உரித்தை கோர வேணும்.
3 மாசத்துக்குள்ள அந்த உரித்து ஒருவரும் கோராமல் விட்டால் அடுத்த செக்ஷன் இருக்குது, இது அரச காணி என்று உடனடியாக பிரகடனப்படுத்தப்படும். சரிதானே? அப்ப அப்படித்தான் இதை செட்டில் பண்ணது. காணிகள் யாருக்கு சொந்தமானது என்று செட்டில் பண்றதுக்காண்டி அது ஒரு தடவை செய்து முடிக்க வேண்டிய ஒரு சட்டம். பிறகு சில சில இடங்கள்ல வேறு வேறு நேரங்கள்லையும் செய்ய வேண்டியிருந்த ஒரே நேரத்தில் ஒரே இடத்துல செய்திருக்க மாட்டாங்க. ஆனால் அதை அந்த ஒரு நேரத்தில் செய்து முடிக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட சட்டம். சரிதானே? விளங்குதா? அதுக்கு பிறகு ஆக்களுக்கு உறுதிகள் வர தொடங்கிட்டது. அப்போ தனியார் காணி எதுன்னு தெரியும், அரச காணி எதுன்னு தெரியும். அரச காணி தனியார் காணி எதுதென்று நில அளவையாளர், அரச நில அளவையாளர் இருக்கிறார், சர்வே ஜெனரல் என்று. சரிதானே? அவைகள்ட்ட படம் இருக்குது. அந்த படத்துல இது அரச காணியா தனியார் காணியாண்டு அதில் குறிப்பிட்டு இருக்குது. அதுக்கு இன்னொரு சட்டம் கொடுக்குறது. அப்போ அது நடக்க இல்லை. அப்போ அது நடக்காமல் இருந்தது. மற்றது அனியூவல் பெர்மிட் இந்த வருடாந்த பெர்மிட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணப்படாமலும் இருந்திருக்கலாம். ஏன்னா நிறைய இப்போ இடம்பெயர்வுகள் எல்லாம் இருந்திருக்கு. நிறைய ஆட்கள் தங்களோட ஆவணங்களை துளைச்சிட்டாங்க. சுனாமிக்குள்ள துளைச்சாக்களும் இருக்கணும், இடம்பெயர்வுல துளைச்சாக்களும் இருக்கணும். சரிதானே? அப்போ பெர்மிட் காணியில் இருந்தாக்களுக்கு 10 வருஷத்திலேயே அதுக்கான உரித்து எடுத்துக்கொள்றதுக்கான சட்ட ஏற்பாடு இருந்தும் அது அவர்களுக்கு வராமல் இருக்குது. வராமல் இருக்க சட்டப்படி என்ன, அது அரச காணி. அப்போ இந்த நேரத்தில் போய் இந்த சட்டத்தை பாவிச்சால் அதெல்லாம் அரச காணி என்று தானாகவே வந்துடும். சரிதானே? அப்போ இது ஒரு இங்கே இந்த பிரதேசத்தில் வாழ்ந்த மக்கள் தங்களோட சொந்த காணிகளாக பாவித்தது, சொந்த காணிகளாக இருந்த காணிகள் எல்லாம் அரச உடைமையாக மாறுற ஒரு பெரிய ஒரு அபாயம் ஒன்று வந்திருக்குது. அப்போ நாங்கள் அதுக்கு எதிரான சில நடவடிக்கைகள் எடுத்துக்கிறோம். சட்டப்படியான நடவடிக்கைகளும் சில எடுப்போம், சில போராட்டங்களும் நாங்கள் செய்வோம் அரசாங்கம் இதை மேலே கைவாங்காமல் விட்டால். ஆனால் அதுக்கு மேலதிகமாக நாங்கள் இங்கே இன்றைக்கு செய்ய போகிறது என்னன்னு சொன்னால், தற்செயலாக நாங்கள் எவ்வளவு என்னதான் செய்தாலும் அரசாங்கம் இதை நடைமுறைப்படுத்தினால் உரித்து உள்ளாக்கள் எப்படியாவது தங்கள் கூட காணிகளை நீங்கள் வச்சுக்கொள்ளணும், இல்லாட்டி அது அரச காணியாக மாறிடும். சரிதானே? அதை எப்படி வச்சிருக்கிறதுன்றதுக்கு நாங்கள் சட்ட ஆலோசனை கொடுக்கறது தான் இன்றைக்கு நிகழ்ச்சி.
உங்கள்ட்ட இந்த ரெண்டு காணியையும் பிரகடனப்படுத்திருக்காங்க, கெசட்ல போட்டிருக்காங்க.
இப்படி இருக்கா? இருக்கா?
இன்னொரு வட்டி என்ன வேறு எந்த டைமில் இந்த லேண்டை கிளைம் பண்ண போறீங்க? இன்றைக்கு ஒரு சகோதரம் வந்து இடையில நிற்குது, இல்லை நான் தர மாட்டேன் கோவத்தில் நிற்குதுன்னு வைங்க. கடைசியாக விட்டாலும் போய்.
நீயே சொல்லித்தான்.